ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் எந்த மாவட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சில மாவட்டங்களுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இதுக்கு முன்னாடி வீடியோஸில் போய்ட்டு நம்மளோட சேனலில் வந்து இருக்கும், பார்த்துங்க. இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீன்லையுமே வந்து ஆட் பண்ணிடுறேன். சில மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்கோம், இன்னும் சில மாவட்டங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்த அப்டேட் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டுங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த நியூஸு. திருநெல்வேலி மாவட்டம் எந்த டேட்டில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. திருநெல்வேலி மாவட்டம் நல்லம்மாள்புரம் அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழுவின் மூலம் நிரப்பிட தெரிவிக்கப்பட்டுள்ளதன் பேரில் கீழ்கண்ட பணி நியமன நெறிமுறைகள் மற்றும் தகுதிகளை பின்பற்றி நிரப்பப்படுகிறது. காலவரம்பு: விண்ணப்பதாரர்கள் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பணிநாடுநர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை: விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றுகளுடன் திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி தகுதி, வயது முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தற்போதைய நடைமுறையில் உள்ள அரசு விதிகளில் உள்ளவாறு பின்பற்றப்பட வேண்டும். கணிதம் எம்எஸ்சி பிஎட். முன்னுரிமை: முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களின் தேர்விற்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்பட்ட தேர்வுகளில் பங்கேற்று சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொண்டவர்கள், பள்ளி அமைந்துள்ள எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில் பள்ளி அமைவிட ஒன்றிய எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில் மாவட்ட எல்லைக்குள் வசிப்பவர்கள் இல்லையெனில் அருகாமை மாவட்டத்தில் வசிப்பவர்கள். மேலும் கூடுதல் சந்தேகங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து மொபைல் நம்பருமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஆகிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அலுவலர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.